மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்ட முன்வடிவானது குறிப்பாக ஃபாரஸ்ட் லேண்ட் வன நிலத்தில் மற்றவர்கள் கல்லூரி கட்டுறவங்க இருக்கிறாங்க, கோயில் நிலத்தில் கோயில் கட்டுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி கட்டுகிற பொழுது அதற்கு அனுமதி பெறு நாங்களே வனத்துறையை வழங்கிய நிலத்திற்கு கூட இப்பொழுது அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கே அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டு அது அரசாங்கத்தினுடைய எல்லா துறைகளுக்கும் சட்டம் அது இதுன்னு சுற்றி சுற்றி வருது. அந்த மாதிரி இல்லாமல் அது போன்ற அனுப்பப்படுகிற அந்த வனத்துறையிலிருந்து அனுப்பப்படுகிற அந்த சட்டங்கள் எல்லாம் இப்பொழுது கமிஷனர் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அவருக்கு மட்டும் இப்போ எல்லாம் ஹைவேஸில் அப்படி தான் இருக்குது, மற்ற துறைகள்லையும் அப்படி தான் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸு ஹைவேஸு இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பொழுது அவங்களுக்கு அனுப்பிச்சா, ஏன்னா இது என்ன இப்போதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30 வருஷம் கூட அந்த மாதிரி டிலேலாம் ஆகியிருக்கு. அந்த மாதிரி ஆகாமல் இருப்பதற்காகத்தான் இந்த சட்ட முன்வடிவு உடனடியாக CLA commissioner of land administration அவர்கிட்ட மட்டும் பெற்று அனுப்பி அனுமதி வாங்கி அதற்கு நீங்கள் காம்பன்சேட்ரி லேண்டு கொடுக்குறவங்க அந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு பல பேர் கல்லூரி கட்டியிருக்காங்க, பல பேர் என்னென்னமோ செஞ்சுருக்கிறதெல்லாம் உண்டு, அறநிலையத்துறை கூட கோயில் கட்டியிருக்கிறதெல்லாம் உண்டு. அவங்களுக்கு அந்த காம்பன்சேட்ரி லேண்டு வனத்துறைக்கு, ஏன்னா வனத்துறையினுடைய பரப்பு 33% அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது என்ற விதி இருக்கிறது. அது இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 25% தான் கிட்டத்தட்ட இருக்குது. அதனால் நீங்கள் வனத்துறையெல்லாம் நீங்கள் அப்புறம் மறுபடியும் ப்ரைவேட்டுக்கே கொடுத்துட்டோம்னா வனத்துறைங்கிறதே நீங்களே சொன்னீங்க, வனத்துறை அதிகமாக இருக்க வேண்டும் என்று மணி அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அது இல்லாமல் போயிடும். அந்த அடிப்படையில் தான் இவைகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல் இங்கே பேசிய நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் அவர்களும் அதே போல் நம்முடைய வேலுமுருகன்லாம் பேசும்போது இங்கே வனத்துறையிலே இவர்கள் இந்த சாலை போடுறது, அதுவும் நீர்வளமே போகிற பொழுது அதுவும் நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதெல்லாம் இருக்கிற இடம்தான். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. நீங்களும் அதை தான் சொன்னீங்க, நண்பர்களெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறீர்கள். அதற்கும் கூட அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் நான் முதல்ல சொன்ன மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அனுமதி பெற முடியாத, வனத்துறையிலிருந்து நேரடியாக அனுமதி பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கின்றன. இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றிய அரசினுடைய சட்ட விதிமுறைகள்லாம் நிறைய இந்த வனத்துறைங்கிறது முக்காவாசி சட்டங்கள் ஒன்றிய அரசின் கையில் தான் இருக்குது, நம்மக்கிட்ட அவ்வளோவா இல்லை. ஆனால் இதில் அதுதான் சொல்கிறேன், இப்போ வனத்துறையில் பட்டா எடுத்துக்கிறது என்க்ரோச்மெண்ட்டு தானே அது.
போதும் போதும், நிறைய விளக்கம் சொல்லியாச்சு.
யாராக இருந்தாலும் என்க்ரோச் பண்ணாக்கா அதை அகற்றணுங்கள. அப்போ வனத்துறையினே வேணான்னு சொல்கிறீங்களா? என்க்ரோச்மெண்ட் இருக்கிறத அகற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் வனத்துறைக்கு இருக்கிறது.
அமைச்சர் பதில் சொல்லி முடிச்சிருக்க. நீங்க பதில் சொல்லி முடிச்சிருக்க.
அந்த மாதிரி
தோழர் உட்காருங்க. தோழர் நிறைய விவாதிச்சாச்சு. ஒரு பில்லுக்கு இதுக்கு மேல
அதுதாங்க சொல்கிறேன். அதை வந்து அவங்க சட்ட ரீதியாகவும் சந்திக்கலாம். பட்டா வழங்கப்பட்டிருக்குமானால் அது அந்த மாதிரி வழங்கப்பட்டது தவறு என்று வனத்துறையின் சார்பாக அதை வந்து இங்கே நம்முடைய கமிஷனர் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்பி அவங்க பர்மிஷன் பெற்று தான் வழங்க முடியும். ஆக பட்டா வழங்குறது மட்டும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி இப்போ நீர்வளத்துறை இருக்கிற இடங்கள்லாம் கூட ஓடுது, அதுக்கு கூட பாலம் கட்டுவதற்கு அனுமதி இல்லை. சாலைகள் வருங்காலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு கூட அனுமதி வழங்குவது இல்லை. அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் முக்கியமாக தேவைப்படுகிற இடங்களில் அந்த அனுமதியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்காக வனத்துறையோடு ஆலோசித்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல உட்கார்ந்து பேசண்டா. மாண்புமிகு அமைச்சர் நிறைவு செய்யுங்க.
ஆகவே இந்த வனத்துறை சட்டங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஒன்றிய அரசின் காரணமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் நம்மளால் இதில் முழுமையாக எதையும் செய்ய முடியாது. ஆனால் வனத்துறையையும் நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அதில் தான் நேற்று கூட சொன்ன வன விலங்குகளை பாதுகாப்பதற்கும் வனத்தை பாதுகாப்பதற்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வனத்திலே காடுகள் வளர்ப்பதற்கும், வனம் மட்டுமல்ல சாலை ஓரங்களில் கூட மரங்கள் நடுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகின்றன. ஆகவே மாண்புமிகு உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகள், குறிப்பாக இந்த சாலை அமைத்தது, அந்த மாதிரி நிலங்கள் இருப்பது போன்றவைகளெல்லாம் பரிசீலிக்கப்படும்.